மார்ட்டின் லூதர் நவம்பர் 10, 1483இல் பக்தி வைராக்கியம் நிறைந்த கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்தார். அகஸ்டீனிய சந்நியாச மடத்தில் அந்த மடத்தின் குரு ஜான் வோன் ஸ்டூபிட்ஸ் லூதர் அவர்களை இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசுவாசத்தில் வழிநடத்தினார். 10ஆம் லியோ போப் அவர்கள் அறிமுகப்படுத்திய பாவ மன்னிப்பு சீட்டு விற்கும் முறையை கடுமையாக எதிர்த்தார். 1517ஆம் ஆண்டு அக்டோபர் 31 விட்டன்பர்க் ஆலயத்தின் கதவில் லத்தீன் மொழியில் 95 நியாயங்கள் கொண்ட ஓர் அறிக்கையை லூதர் ஒட்டி வைத்தார். 1521ஆம் ஆண்டு லூதர் வோம்ஸ் நகரில் உள்ள உயரதிகார பொதுச்சபையின் முன் அழைக்கப்பட்டார். அங்கு அவர் சத்தியத்திற்காக நிற்கிறேன், கிறிஸ்துவே எனக்கு துணை என்று சொல்லி தன் நிலையில் உறுதியாக இருந்தார். அவர் வார்பட் கோட்டையில் தலைமறைவாக இருந்தபோது ஜெர்மன் மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். 1529இல் ஸ்பேயர் மாநகரில் நடந்த மாநாட்டில் நிறைவேற்றிய தீர்மானங்களை ஏற்க மறுத்ததால் அவர்களுக்கு புரோட்டஸ்டன்ட் என்ற பெயர் வழங்கப்பட்டது. அவர் 350 நூல்களுக்கு மேலாக எழுதியுள்ளார். 1546 பிப்ரவரி 18ஆம் தேதி தனது 62வது வயதில் தேவராஜ்யத்தை அடைந்தார்.